ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து பொன்னியும் சக்தியும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எனக்காக வந்து முத்து அண்ணன் வந்து சீர் கொடுத்தாங்க, உண்மையிலுமே நான் நம்பவே இல்லை, எனக்கு யாராவது கொண்டு தருவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து பொன்னி வந்து பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சக்தியும் சொல்கிறார், ஆமாம் பொன்னி, நானும் நம்பவே இல்லை, யாராவது உனக்கு சீர் கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி வந்து உஷாவும் அவங்க அம்மாவும் பேசுகிறத நினச்சி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இவங்க வாய் அடைக்கிற மாதிரி ஏதோ நடக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், நினச்ச மாதிரியே வந்து முத்து கொண்டு வந்துட்டார் சீரை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை மன்னிச்சிரு பொன்னி, அவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசினதுக்கு நான் அவங்கள கேள்வி கேட்டிருக்கணும், சரி தேவையில்லாத பிரச்சனைகள் எதுக்கு அப்படின்ட்டு தான் நான் வந்து பேசாமல் விட்டுட்டேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு சக்தி. உடனே கவலைப்படாதீங்க, நான் அதெல்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டேன், நான் எதுவும் மனசில் வச்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சகஜமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உஷாவும் மூர்த்தியும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த பொன்னிக்கு வர வர இந்த வீட்டில் நிறைய இடம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஜெயா அத்தையும் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க, இது இப்படியே போச்சுன்னா கடைசியில் பொண்ணு இங்கேயே தங்கிருவா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்கிறாங்க. உடனே வந்து மூர்த்தி சொல்கிறாரு, எனக்கும் அப்படி தான் தோணுது, சக்தியும் நல்ல இடம் கொடுக்குறான், இப்போ சொல்லப்போனால் பொன்னி வந்து இந்த வீட்டோட ஒரு ஆளாகவே வந்துக்கிட்டு இருக்காங்க, இது இப்படியே விட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த வீட்டில் இடம் இல்லாமல் போயிடும், கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒன்று பண்ணி அவங்கள வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ உஷா சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து பிரீத்தி தான் ஏற்கனவே சக்தி பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்தா, சொல்லப்போனால் பிரீத்தியோட வாழ்க்கையை கெடுத்ததே பொன்னி தான், ஆனால் பிரீத்தியும் எதுவும் பண்ணாமல் சும்மாவே சுற்றிக்கிட்டு இருக்காளே, அவள் ஏதாவது பண்ணி வெளியில் அனுப்பிச்சிட்டான்னா நமக்கும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஜெயா வந்து சக்தியை கூப்பிட்டு, சக்தி இந்த வீட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்ச நாளாக எதுவுமே சரியே இல்லை, உஷாவும் சரியில்லை, நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாயிட்டே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உன்னை தேடி வீட்டுக்கு வர பிரீத்தியும் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, சொல்லப்போனால் பிரீத்தியும் பிரீத்தி குடும்பத்தையும் நீ வேணால் எவ்வளோ வேணாலும் நம்பலாம், ஆனால் நான் நம்ப மாட்டேன், எனக்கு அவங்க மேலேயும் அவங்க குடும்பத்து மேலேயும் சுத்தமாக நம்பிக்கை கிடையாது. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்க சக்தி, பொன்னி தான் உன்னோட பொண்டாட்டி எப்போவுமே, அதனால எக்காரணத்தை கொண்டு யார் சொன்னாலுமே சரி பொன்னிகிட்ட இருந்து நீ விலகிறது இருக்கவே கூடாது, இதை வந்து நீ எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கணும், பொண்ணுக்கு எப்போவுமே நீ சப்போர்ட் பண்ணணும், ஏன்னா நீ மட்டும்தான் பொண்ணுக்கு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு ஆதரவாக ரொம்ப ஜெயா பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னா சக்திக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இது இந்த மாதிரி இப்படி பேச மாட்டாங்களே அப்படின்னு யோசிக்கிறாங்க. பட் ஆனால் இருந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு சரி நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்காக சக்தி வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டு சக்தியை தேடி பார்க்குறாங்க இந்த மாதிரி. அந்த நேரம் பொன்னியும் சக்தியும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே பிரீத்திக்கு பயங்கரமாக கோபம் வருது. என்னடா இது, இந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்க சண்டையை பெருசாக்கி எப்படியாவது நம்ம வந்து இவங்களை பிரிச்சுட்டு நான் சக்தி கூட சேர்ந்துடலான்னு பார்த்தா இந்த மாதிரி வந்து பொன்னியும் சக்தி மறுபடியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபத்தோட போய் சக்தியை கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னா சக்தி வராங்க. என்ன சக்தி நல்லா இருக்கீங்களா, செலிப்ரேஷன்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு கேஷுவலாக சக்தி கிட்ட, ஏன் சக்தி நீ நானும் கல்யாணம் பண்ணியிருந்தா இந்நேரம் இதுதானே நமக்கு வந்து தலைப்பொங்கலாக இருந்திருக்கும், நான் என்னோட வீட்டில் இருந்து கூட எங்கள் அம்மா அப்பாலாம் வந்து நிறைய சீர்லாம் செஞ்சுருப்பாங்க, நம்ம சந்தோஷமாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் சக்தி இப்போ கூட நீ எதுக்காக உனக்கு பிடிக்காத வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ வாழு, உனக்கு அவங்கள பிடிக்கலன்னா விட்டுட்டு என் கூட வந்துரு, நம்ம கண்டிப்பாக வாழ்க்கையை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் இருக்கிறத ஓப்பனாக கேட்குறாங்க. கேட்டோன்னே சக்திக்கு பயங்கர காண்டாகுது. என்ன என்ன பிரீத்தி, நீங்கள் என் மனசில் இருக்கிறது வெறும் சாதாரண அன்புன்னு நினச்சா நீங்கள் இந்த மாதிரி தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்களா? நான் எப்போவுமே உங்களை அந்த விதத்தில் நான் பார்த்ததே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பொன்னி தான் என்னோட ஒய்ஃபு. பொன்னியை பற்றி தப்பாக பேசுகிறதுக்கோ அவளை விட்டுட்டு வர்றதுக்கோ அவள் எதுவுமே பண்ணது கிடையாது. அவள் கூட தான் நான் எப்போவுமே இருப்பேன். நீங்கள் தயவு செஞ்சு இதுக்கு மேலே எங்கள் வீட்டுக்கு வரதை நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோடு பேசுகிறாரு. இதை கேட்டவொன்னே பிரீத்திக்கும் மனம் ஒரு மனசு உடஞ்சு போகுது. என்னடா இந்த சக்தி நம்ம மனசை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாரு, நான் என் மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்கிறேன், ஆனால் வந்து என்னை நிராகரிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி வேறு வழி இல்லாமல் அப்படியே ஒரு அவங்களும் ஒரு கோபத்தோட வெளியில் கிளம்புறாங்க. ஆனால் கிளம்பும் போதே வந்து பொன்னியை பார்த்து யோசிச்சுட்டே போகிறாங்க. இந்த பொன்னி இது மேலே கூட இருக்கிறதுனால தானே இவ்வளோ பிரச்சனை, இதுக்கு மேலே பொன்னியை வந்து இருக்கவே விடக்கூடாது, நான் பொன்னியை ஒரு வழியாக பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முடிவோடு வெளியில் கிளம்புறாங்க. கடைசியில் பொன்னியோட வாழ்க்கை பிரீத்தியால் பாதிக்கப்படுமா, இல்லை சக்தியும் பொன்னியும் ஒன்றா சேர்ந்து வாழ்வாங்களா அப்படிங்கிறத இனி வரும் எபிசோடில் பார்க்கலாம் கைஸ். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதேமாரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறு லெவலான வீடியோவில் மீட் பண்ணலாம்.